Shri Gurubhyo Namaha. Hari Om. Welcome back to Saha Saranaagathi. Life is a journey, and throughout our journey there are a lot of people around there who keep on helping us without even expecting anything from us back. So we are here on this International Women's Day to think about all those people who have helped us in bringing out the best in us and staying supportive throughout without expecting anything back from us. Glad to introduce one of my friends,
Dr. Padmapriya Shankar, an Ayurvedic doctor residing in Chennai. I fondly remember all the days where I have been working in Gobichettipalayam on back-to-back shifts, and in between these shifts somewhere I will be catching hold of her for a quick interview, because she was also busy in many things. She has been kind enough to give us all those free tips for all of us. Thank you, madam. To all the new followers of this channel, I would request you to visit the playlist Ayurveda and Health. Here we will find the videos of Dr. Padmapriya, the health tips she has given for all of us, especially during and the after effects of Corona.
இந்த காணொளியின் வாயிலாக
Dr. Padmapriya Shankar அவர்களை
சக சரணாகதியின் சார்பில் இதயம் கனிந்த உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். வாழ்த்தி வணங்க பெருமைப்படுகிறோம். Over to Srimathi
Padmapriya to talk on womanhood.
On International Women's Day. தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Namaskaram. I am Dr. Padmapriya, working as a Ayurvedic physician in Ambattur, Chennai. நம்ம லைஃப்பில் எந்த உமனுக்கு நீங்கள் thank பண்ணுவீங்க அப்படின்னு, I have to thank four women in my life. First வந்து என்னோடய அம்மா. பொறுமையின் சிகரம் அப்படின்னா நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு பொறுமையின் சிகரம் அவங்க. பொறுமை மட்டும் இல்லை, கடமை, இந்த கண்ணியம், இந்த கட்டுப்பாடு, இந்த டிசிப்ளின், இது எல்லாமே அவங்கக்கிட்ட தான் நான் கற்றுட்டேன். எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட தான் நான் கற்றுட்டேன். ஏதாவது நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தால் ஒரு ஃபோன் கால், நான் ஹாஸ்டல்லேருந்தோ இல்லை ஆஃப்டர் மேரேஜோ ஒரு ஃபோன் கால் பண்ணால் அதுக்கு ஒரு ரெமெடி டக்குன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லை, இந்த இதை பண்ணு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த விளக்கேற்று, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விளக்கேற்று, இந்த கோலம் போடு, உடனே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு எனக்கு மனசில் ஒரு பெரிய தைரியத்தை கொடுப்பாங்க.
She is no more now. Second வந்து நான் thanks சொல்லணும் அப்படின்னா என்னோடய சித்திக்கு. She is a retired cashier, bank கேஷியராக work பண்ணி ரிட்டையர் ஆனவங்க. தன்னம்பிக்கையை எனக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தவங்க. நான் இன்றைக்கி டாக்டராக இருக்கேன், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன், நல்லா ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து தான் எனக்கு கிடச்சிது. ஸோ ஒர்க்குக்கும் போயிட்டு எங்களையும் பார்த்துட்டு ஒரு சூப்பர் லேடி அவங்க. எங்களுக்கு ரொம்ப நல்லா அட்வைஸ் பண்ணுவாங்க. என்ன ஒரு இதுன்னாலும் அவங்க தான் எனக்கு கூட வந்து நிற்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப அவங்க க்ளோஸு. என்னை வளர்த்ததே அவங்க தான், படிக்க வச்சது, ஆளாக்குனது எல்லாமே அவங்க தான். ஸோ நான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல் இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நான் ரொம்ப thanks கடமைப்பட்டிருக்கேன். தேர்டு வந்து என்னோட மாமியாருக்கு. ஒரு சாதாரண களிமண்ணை அழகாக இது பண்ணி ஒரு அழகான பானையாக எப்படி உருவாக்குறாங்களோ அந்த மாதிரி என்னை மவுல் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்கணும், அதாவது மேரேஜ் பண்ண பிறகு நமக்கு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும், நமக்கு என்ன செய்கிறதுனே தெரியாது. பட் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நான் எங்கள் மாமியார் வீட்டில் இருந்தேன். எப்படி சமைக்கணும், எப்படி இருக்கணும், யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. ஸோ என்னை நல்லா அழகாக ஒரு மோல்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. இந்த ஃபேமிலி அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்னா எங்கள் மாமியாரை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு கரெக்டாக கீப்பப் பண்ணுவாங்க. So I have to thank her very much. She is no more today. Fourth one, I have to thank my sister. She is working as a teacher in Pondicherry. எனக்கு ஒரு good mentor and good friend அவங்க. எனக்கு எதுனாலும் இப்போ அவங்க தான் வந்து ஒரு தோள் கொடுக்கும் தோழி. ஸோ எதுவாக இருந்தாலும் எனக்கு அட்வைஸ் பண்ணுவாள், எல்லாமே வந்து ஓப்பனாக பேசுவாள். ஸோ நமக்கு வந்து இப்போ அம்மா இல்லையே அப்படின்னு நான் திங்க் பண்ணவே வேண்டாம். ஸோ எதுவாக இருந்தாலும் நான் வந்து அவகிட்ட ஷேர் பண்ணிப்பேன். ஸோ அதுக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பா. ஸோ நம்ம லைஃப்பில் எல்லார் லைஃப்லேயுமே நம்ம வந்து யாராவது ஒரு உமனுக்கு நம்ம thanks பண்ணி தான் ஆகணும். ஸோ நான் வந்து இவங்க 4 பேருக்குமே ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கேன். உங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, be strong always. Mentally strong உமனை nobody can disturb. So நம்ம எதுவாக இருந்தாலும் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். We have to face anything because we have more power than any other species in world. நமக்கு அந்த அளவுக்கு எந்த ப்ராப்ளமுமே டேக்கிள் பண்ண நமக்கு தெரியும். இல்லைன்னா காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் எவ்வளோ works, household works, office works, அப்புறம் கிட்ஸோட ஸ்டடி ஒர்க்ஸு, அதர் தென் அந்த க்ராசரி வாங்கணும், பேங்க்கு போகணும், அப்புறம் இபி, நிறைய திங்ஸ் இருக்குது இந்த மாதிரி. ஸோ நம்ம இது எல்லாத்தையுமே டேக்கிள் பண்ணுறோம். ஸோ நமக்கு வந்து மோர் பவர் இருக்குது. ஓகே, So be strong always, chase your dreams. Because நீங்கள் யாரையாவது டிபெண்ட் பண்ணி இருக்கணும் அப்படின்னா உங்களோட ட்ரீமை வந்து நம்ம சக்ஸஸ் பண்ண முடியாது. So we have to chase our dreams alone. So அதுக்கு நம்ம mentally we have to prepare ourselves. Okay, so once again happy women's day. இந்த உமன்ஸ் டேயில் எல்லாருமே நல்லா ஹெல்த்தியாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, உங்கள் லைஃப்பை நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Saha Saranaagathi இந்த சேனல் பற்றி நான் சொல்லியே ஆகணும். மேடம் வந்து எனக்கு ஒரு 4 இயர்ஸாகவே தெரியும். She is a good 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 super woman. ஏன்னா எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் இது எல்லாருமே சொல்கிறாங்க, நம்ம கேட்டிருப்போம். பட் இவங்க வந்து ரொம்ப அவங்களோட அந்த டெடிகேஷன் is most important இல்லையா? அந்த அளவுக்கு நல்லா டெடிகேட்டடாக இருப்பாங்க. நிறைய ஸ்லோகா சொல்லித்தராங்க. அப்புறம் 1000க்கும் மேலே வந்து ஃப்ரீ சேனலில் அவங்க அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது அதை வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட மனசுக்கு வந்து ஒரு எப்பயுமே நம்ம மனசு எப்பயாவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இல்லை ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா இவங்களோட சேனலை பாருங்கள். ஸோ நான் நிறைய வாட்டி வாட்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச வாழ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். So once again I wish you all happy women's day.
And that was her short and sweet wishes to all of us. I take this opportunity to thank each and every viewer who have been following us for the so many months now and who have yet to subscribe also, because you have just connected with us. So stay tuned, stay supportive. Radhe Krishna. Request all the people to help each other and stay supportive to each other, because at the end of the day, what money we have, what materialistic gains we have doesn't matter. What matters is how human we are. Thank you.